மற்றும் இரண்டாம் நிலை மண்சரிவு அபாய எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. உணவு தவிர்ப்பை மேற்கொண்டு உயிர்நீத்த திலீபனின் 38வது நினைவேந்தலின் இறுதி நாள் நிகழ்வுகள் இன்று இடம்பெறுகின்றன. தமிழீழ விடுதலை புலிகளுக்கு நிதி திரட்டியதாக கூறப்படும் இலங்கை பெண் இந்திய அமுலாக்கத்துறையிடம் புதிய தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். புயல் எச்சரிக்கையை மீறி கடற்கரைக்கு சென்ற இலங்கை பெண் ஹாங்காங்கில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கண்டி மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களிலும் இன்று பிற்பகல் வேளையில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி குறித்த பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் 100 மில்லிமீட்டர் அளவில் மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
உணவு தவிர்ப்பை மேற்கொண்டு உயிர்நீத்த திலீபனின் 38வது நினைவேந்தலின் இறுதி நாள் இன்றாகும். இந்திய அமைதி படையினரிடம் 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து திலீபன் இந்த உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டார். தான் முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாத நிலையில் தொடர்ந்தும் உணவு தவிர்ப்பில் இருந்த அவர் உயிர் நீத்து 38 ஆண்டுகள் பூர்த்தியாகின்றன. இந்த நிலையில் வடக்கு கிழக்கிலும் மற்றும் புலம்பெயர் தேசங்களிலும் திலீபன் நினைவு கொள்ளப்படுகின்றார். இதன்படி இன்று வடக்கு கிழக்கின் பல பகுதிகளிலும் திலீபனின் 38வது நினைவேந்தல் நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன.
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புக்கு நிதி திரட்டியதாக கூறப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட இலங்கை பெண் அமலாக்கத்துறைக்கு வாக்குமூலம் ஒன்றை வழங்கியுள்ளார். இதன்படி தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பைச் சேர்ந்த உமா காந்தன் என்பவரின் கட்டளையின்படி மும்பையில் உள்ள வங்கிக் கணக்கிலிருந்து 42 கோடி இந்திய ரூபாவை அந்த அமைப்பினருக்கு மாற்ற முயன்றதாக அந்த பெண் அமலாக்கத்துறை அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளார். லட்சுமணன் மேரி பிரான்சிஸ்கா என்ற இந்த இலங்கை பெண் 2019ஆம் ஆண்டு சுற்றுலா விசாவில் இந்தியா சென்று தனது நண்பர்களுடன் சென்னையில் உள்ள அண்ணா நகரில் தங்கியிருந்தார். இந்த நிலையில் 2022ஆம் ஆண்டில் அவர் சென்னை விமான நிலையத்திலிருந்து பெங்களூரு செல்ல முயன்றபோது தமிழக கியூ பிரிவு காவல்துறையினரால் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து அவருடன் தொடர்புடைய மேலும் 5 நண்பர்களும் கைது செய்யப்பட்டனர். இதனையடுத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் லட்சுமணன் மேரி பிரான்சிஸ்கா மற்றும் அவரது நண்பர்கள் விடுதலை புலிகள் அமைப்பிற்கு சட்டவிரோதமாக நிதி திரட்டும் பணியில் ஈடுபட்டமை தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் புழல் சிறையிலிருந்து தடுத்து வைக்கப்பட்ட பிரான்சிஸ்காவிடம் தொடர்ந்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் பெண் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். இந்த விபத்து ஏனையின் வீதியின் நுணாவில் கிழக்கு பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சாவகச்சேரியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி சென்ற டிப்பர் ரக வாகனத்தை அதே திசையில் உந்துருளியில் பயணித்த பெண் ஒருவர் முந்திச் செல்ல முற்பட்டுள்ளார். இதன்போது எதிர் திசையில் மற்றொரு உந்துருளியில் பயணித்த இளைஞர் ஒருவர் குறித்த பெண்ணின் உந்துருளியுடன் மோதுண்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் படுகாயமடைந்த பெண் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த விபத்தில் மீசாலை புத்தூர் சந்தி பகுதியைச் சேர்ந்த 20 வயதுடைய இளைஞர் ஒருவரே உயிரிழந்துள்ளதாக தெரிவித்த சாவகச்சேரி காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
முல்லைத்தீவு துணுக்காய் ஆலங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்தை இராணுவத்திடமிருந்து விடுவித்து புனித பகுதியாக அறிவிக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான தீர்மானம் துணுக்காய் பிரதேச சபை அமர்வில் கொண்டுவரப்பட்டுள்ளது. துணுக்காய் பிரதேச சபையின் மூன்றாவது அமர்வு தவிசாளர் கனகரத்தினம் செந்தூரன் தலைமையில் நடைபெற்றது.
ஆலங்குளம் மாவீரர் துயிலும் இல்லம் அமைந்திருக்கின்ற இடம் ஒரு புனித பிரதேசமாக மாற்றப்பட வேண்டும் என்பதில் எங்களுக்கு உடன்பாடு இருக்கின்றது. அதற்குரிய செயற்பாடுகள் நிச்சயமாக உரிய ஏற்பாடுகளின்படி மேற்கொள்ளப்படும். அதிலே மக்களினுடைய காணி இருந்தால் அவற்றையும் உரிய துணைக்களங்களுடன் தொடர்பு கொண்டு எதிர்காலத்தில் நாங்கள் சம்பந்தப்பட்டவர்களுடன் கலந்துரையாடி நாங்கள் அதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் என்கின்ற கருத்தை நான் இதிலே முன்வைக்கின்றேன்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரஸ் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு நியூயார்க் நகரில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் தலைமையகத்தில் இடம்பெற்றது. இதன்போது இலங்கையின் புதிய பொருளாதார சீர்திருத்தங்கள் செயல்முறையின் முன்னேற்றம், இலங்கையை பொருளாதார, சமூக மற்றும் அரசியல் ரீதியாகவும் புதிய தளத்திற்கு உயர்த்துவதற்காக அரசாங்கம் தற்போது செயற்படுத்தி வரும் செயற்திட்டங்கள் குறித்து ஜனாதிபதி ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளரிடம் விளக்கினார். இலங்கை அரசாங்கத்தின் புதிய முற்போக்கான செயற்திட்டத்தை பாராட்டிய பொதுச் செயலாளர் அதற்காக ஐக்கிய நாடுகள் சபை முன் நிற்பதாகவும் முழு ஆதரவை வழங்குவதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
ஹாங்காங்கை ரகசா புயல் தாக்கிய போது 5 வயது சிறுவனை கடற்கரைக்கு அழைத்துச் சென்றதாக கூறப்படும் இந்திய மற்றும் இலங்கை பெண்களை அந்த நாட்டின் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். நேற்று முன்தினம் பிற்பகல் தெற்கு மாவட்ட கடற்கரையில் இந்திய மற்றும் இலங்கை நாட்டினர் என அடையாளம் காணப்பட்ட 2 பெண்களுடன் ஒரு சிறுவனும் இருந்ததாக கூறப்படுகின்றது.
இதன்போது புயல் எச்சரிக்கையும் நடைமுறையில் இருந்துள்ளது. எனினும் அதனை பொருட்படுத்தாமல் குறித்த இரண்டு பெண்களும் சிறுவனுடன் கடற்கரைக்கு சென்று செல்ஃபி எடுத்ததாக காவல்துறையினர் குற்றம் சுமத்தியுள்ளனர். இதன்போது திடீரென ஒரு பெரிய அலை அவர்களை இழுத்துச் சென்றதாகவும், எனினும் எந்தவித பாதிப்புமின்றி மூவரும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டதாகவும் நேரில் கண்டவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் கடுமையான வானிலையின் போது கடலோர பகுதிகளை தவிர்க்குமாறு அதிகாரிகள் பலமுறை பொதுமக்களை எச்சரித்த நிலையில் அதனை புறக்கணித்தமைக்காகவே இந்த இரண்டு பெண்களும் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அரசாங்கத்தின் டிஜிட்டல் மயமாக்கல் திட்டம் மற்றும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் பயன்பாடு குறித்தான நிகழ்ச்சி திட்டம் இன்று பிற்பகல் 1:30 மணிக்கு கண்டி மாவட்ட செயலகத்தில் நடைபெறவுள்ளது. மாகாண மட்டத்தில் உள்ள அரச நிறைவேற்று அதிகாரிகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வு அரசாங்கத்தின் டிஜிட்டல் மயமாக்கல் திட்டங்களை விளக்குவதையும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவது குறித்து அதிகாரிகளின் அறிவை மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. அதன்படி மத்திய மாகாண சபை, மாவட்ட செயலகங்கள், பிரதேச செயலகங்கள் மற்றும் ஏனைய அரச நிறுவனங்களின் அனைத்து நிறைவேற்று அதிகாரிகளின் பங்கேற்புடன் இந்த நிகழ்வை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்துக்குள் பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள். வெளிநாட்டுச் செய்திகள்.
மத்திய மற்றும் தெற்கு காசாவில் இஸ்ரேல் ராணுவம் நேற்று முதல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 30 பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்தனர். அவர்களில் அல் சபைடா பகுதியில் ஒரே வீட்டில் இருந்த சிறுவர்கள் உள்ளிட்ட 11 பேரும் அடங்குவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் காசாவில் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 65,419 உயர்ந்துள்ளதாக காசா சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல்களில் இதுவரை 1,67,160 பேர் காயமடைந்ததாகவும் அந்த அமைச்சு குறிப்பிட்டுள்ளது.
ரஷ்யாவின் பெட்ரோலிய பொருட்களுக்கான ஏற்றுமதிக்கு இந்த ஆண்டு இறுதி வரை தடை விதிப்பதாக ரஷ்ய அரசாங்கம் அறிவித்துள்ளது. ரஷ்யாவின் எண்ணெய் மற்றும் எரிவாயு உட்கட்டமைப்புகள் மீது யுக்ரைன் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து மசகு எண்ணெய் ஏற்றுமதிக்கு ரஷ்யா இந்த திடீர் தடையை அறிவித்திருக்கின்றது. அண்மை காலமாக ரஷ்யாவின் எண்ணெய் மற்றும் சுத்திகரிப்பு ஆலைகள் மற்றும் சேமிப்பு தளங்கள் மீது யுக்ரைன் ட்ரோன் எனப்படும் ஆளில்லா சிறிய விமானங்கள் மூலம் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது.
இந்த தாக்குதல்கள் பாஸ்கோடோஸ்தான் மற்றும் பிற பகுதிகளில் உள்ள முக்கிய எண்ணெய் தளங்களை சேதப்படுத்தியுள்ளதாக ரஷ்யா குறிப்பிட்டுள்ளது. இதனால் ரஷ்யாவின் எண்ணெய் சுத்திகரிப்பு திறன் கணிசமான அளவு குறைந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனையடுத்து நாடு முழுவதும் பெட்ரோல் மற்றும் டீசலுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் இவற்றின் விலையும் கடுமையாக உயர்வடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உள்நாட்டு தேவைகளுக்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் பெட்ரோலிய பொருட்களுக்கான ஏற்றுமதிக்கு இந்த ஆண்டு இறுதி வரை தடை விதிப்பதாக ரஷ்யா அறிவித்துள்ளது.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
81,234 விவசாயிகளுக்கு 1669 மில்லியன் ரூபாய் இழப்பீட்டுத் தொகையை வழங்குவதற்கு விவசாய காப்புறுதி சபை தீர்மானித்துள்ளது. அதன்படி நெல், சோளம், மிளகாய் மற்றும் உருளைக்கிழங்கு போன்ற பயிர்ச்செய்கைகளுக்காக இந்த தொகை வழங்கப்படவுள்ளது. இதேவேளை கால்நடை விவசாயிகளை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்டு கால்நடை காப்பீட்டுத் திட்டமும் முன்னெடுக்கப்படவுள்ளதாக அந்த சபை குறிப்பிட்டுள்ளது. இதற்கிடையில் விவசாய காப்புறுதி சபையின் தற்போதைய நிதி இருப்பு 2491 மில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
Asia Cup 2025.
ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரின் சூப்பர் 4 சுற்றில் பங்களாதேஷ் அணியை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு பாகிஸ்தான் அணி தகுதி பெற்றுள்ளது. துபாயில் நேற்று இடம்பெற்ற போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பங்களாதேஷ் அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்கள் நிறைவில் 8 விக்கெட்டுகளை இழந்து 135 ஓட்டங்களை பெற்றது. இதனையடுத்து 136 ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர் நிறைவில் 9 விக்கெட்டுகளை இழந்து 124 ஓட்டங்களை பெற்ற நிலையில் தோல்வியை தழுவியது. அதன்படி பாகிஸ்தான் அணி 11 ஓட்டங்களால் வெற்றி பெற்றது. இதற்கமைய 2025ஆம் ஆண்டு ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டிக்கு பாகிஸ்தான் அணியும் தகுதி பெற்றுள்ளது. இதற்கு முன்னதாக இந்திய அணியும் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இந்திய அணிக்கும் இலங்கை அணிக்கும் இடையிலான சூப்பர் 4 போட்டி ஒன்று அட்டவணைப்படி இன்று இடம்பெறவுள்ளது.
Asia Cup 2025.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாட்டின் சில பகுதிகளில் முதலாம் நிலை மற்றும் இரண்டாம் நிலை மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உணவு தவிர்ப்பை மேற்கொண்டு உயிர் நீத்த திலீபனின் 38வது நினைவேந்தலின் இறுதி நாள் நிகழ்வுகள் இன்று இடம்பெறுகின்றன. தமிழீழ விடுதலை புலிகளுக்கு நிதி திரட்டியதாக கூறப்படும் இலங்கை பெண் இந்திய அமலாக்கத்துறையிடம் புதிய தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். புயல் எச்சரிக்கையை மீறி கடற்கரைக்கு சென்ற இலங்கை பெண் ஹாங்காங்கில் கைது செய்யப்பட்டுள்ளார். மசகு எண்ணெய் ஏற்றுமதிக்கு ரஷ்யா திடீர் தடை விதித்துள்ளது. காசாவில் மேற்கொள்ளப்பட்ட புதிய தாக்குதல்களில் 30 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர்.
இத்துடன் சூரியனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை மதியம் 12:30க்கு நீங்கள் கேட்கலாம்.